உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், சூரசேனன் என்னும் மன்னன் விநாயகர் விரதத்தை தான் கடைபிடித்ததோடு தன் நாட்டு மக்கள் அனைவரும் இதை கடைபிடிக்கும்படி செய்து சகல செல்வங்களை பெற்றான். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 9/4/2025, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி 26வது நாள். இன்றைய விசேஷம் சுபமுகூர்த்த நாள், வாமன துவாதசி. சென்னை கபாலீஸ்வரர், குற்றாலம் குற்றாலநாதர் தேர், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் பூமாலையை உயிர்ப்பித்தல், 63 பவனி, துவாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை. மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை மதியம் 10:30 12 மணி வரை. திதி துவாதசி நள்ளிரவு 1:16 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் மதியம் 12:28 வரை, அதற்கு பிறகு உத்திரம். யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த அமைப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மனைவியை இழக்கும் தோஷம் மாற பரிகாரம். ஒரு சிலருக்கு மட்டுமே தாரதோஷம் வந்து விடுகிறது. தாரதோஷம் உள்ளவர்கள் இளம் வயதிலே மனைவியை இழக்கும் நிலை அமைந்து விடுகிறது. பெண்ணின் ஜாதகத்தில் கிரகங்கள் நல்ல முறையில் அமர்ந்திருந்தால் கணவன் தோஷத்தால் அந்த பெண்கள் காலமாகும் நிலை ஏற்பட்டு விடுகிறது. எனவே பெண் வீட்டார் மணமகனை தேர்வு செய்யும் பொழுது குறிப்பிட்ட விவரங்களை ஜோதிடரும் அவசியம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆணின் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 7ஆம் இடம் சனி வீடாக அமைந்து அதிலே சனி இருந்தால், அல்லது சனி பகவான் லக்கணத்துக்கு 6, 8, 12ஆம் இடங்களில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வரும் மனைவி இளம் வயதிலே காலமாகிவிட நேரும். அதே போல் கணவனும் லக்கணத்துக்கு 2இல் சூரியன் இருந்தார் அவர் மனைவி விஷத்தால் இறப்பார். லக்கணத்துக்கு 2இல் சந்திரன் இருந்தால் தண்ணீர் கண்டத்தால் இறப்பார். எனவே இப்படிப்பட்ட ஜாதகர் அமைய பெற்றவர்கள் மணமகனை தேர்வு செய்யும் பெற்றோர்கள் சில பரிகாரங்களை செய்து கொண்டால் தங்களது மகள் நீண்ட நாள் வாழ்வார். மேலும் மனைவியை இழக்கும் தோஷமும் ஆண் ஜாதகருக்கும் மாறும். இது போன்ற ஜாதகங்களை திருமணம் செய்து கொண்டவர்களும் இந்த எளிய பரிகாரத்தை செய்து கொண்டால் பலன் கிடைக்கும். முதலாவது பரிகாரம் என்னவென்றால், 7ஆம் இடம் சனி வீடாக அமைந்து அந்த இடத்திலே சனி இருக்கப்பெற்றவர்களுக்கு, லக்கணத்துக்கு 6, 8, 12 சனி இருக்கப்பெற்றவர்களுக்கு சனி பகவானுக்கு பிரீதி செய்து கொள்ள வேண்டும். அவரவர் வசதிக்கு ஏற்ப திருநள்ளாறு, குச்சனூர், சிவகங்கை, சோழவந்தான், குருவித்துறை போன்ற தலங்களுக்கு சென்று பிரீதி செய்ய வேண்டும். தம்பதி சகஜமாக சென்று வர வேண்டும். சனி பகவானை நேரில் சென்று பிரீதி செய்து வருபவர்களுக்கு மனைவியை இழக்கும் நிலைமை ஏற்படாது. இரண்டாவது பரிகாரம், வெளி மாநிலம் வெளிநாட்டில் வாழ்பவர்கள் மேற்சொன்ன ஆலயங்களுக்கு நேரில் சென்று பரிகாரம் செய்வது இயலாத காரியம். எனவே அவர்கள் இந்த சனி பகவானின் துதியை சொல்லி வந்தார் வாழ்நாள் முழுவதும் மனைவியை இழக்கின்ற தோஷத்தை சனி பகவான் மாற்றி அமைத்து மகிழ்ச்சியான வாழ்வை கொடுப்பார். அந்த சனி பகவானுடைய துதி, மந்தனாம் சனியே உந்தன் மகத்துவம் அறிந்து கொண்டு வந்ததோர் துயரம் நீங்க மனதிலே அமைதியை கூட்டு என் மனைவியின் ஆயுளை நீட்டு. இந்த துதியை தினமும் காலையில் ஒரே நேரத்தில் 16 முறை சொல்லி வணங்குபவர்கள் சனி பகவான் மனைவியை இழக்கும் தோஷத்தில் இருந்து காப்பாற்றப்படுவார். நம்பிக்கை உள்ளவர்கள் சனி பகவான் கைவிட மாட்டார். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த பரிகாரத்தை யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன்.
நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஆறாவது பாவம் ரணம் ருணம் சத்ரு என்று அழைக்கப்படுகின்ற அந்த ஆறாவது வீட்டை பற்றி நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இதிலே கிரகங்கள் அமைந்த என்னென்ன பலன் என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். ஆறிலே செவ்வாய் இருந்தார். செவ்வாய் இருப்பது நல்லது. சுய முயற்சியால் முன்னேறுவீர்கள். எதிரிகளை ஜாதகன் முன்னேற்றத்தை கண்டு முட்டுக்கட்டை போடுவார். எதிரிகளை பின்பக்கம் வந்து மோதி ஜெயித்து விடுவீர்கள். அரசியல் ஈடுபடுவீர்கள். ஜாதகம் இருக்கும் பகுதியிலே செல்வாக்கு மிக்கவர். தந்தையுடன் பகை உண்டாகும். ஒன்றுக்கு மேல் மனைவி அமைய வாய்ப்பு உண்டாகும். உஷ்ண தேகம் மிக்கவர். ஜாதகத்திலே செவ்வாய் பாதகாதிபதியாக இருந்து ஆறிலே பலம் பெற்று நிற்க இரத்த புற்றுநோய் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புதன் ஆறாவது இடத்திலே புதன் இருந்தால் நல்லது அல்ல. சோம்பேறி தனம் அதிகமாகும். கல்வியில் சிரத்தை இருக்காது. கல்வி பாதிக்கப்படும். புத்திசாலிதனம் குறைவாக இருக்கும். தொழிலில் இதன் காரணமாய் பிரச்சனை வரும். ஒழுங்காக பணம் சம்பாதிக்க முடியாது. சிலர் குறுக்கு வழியிலே பணம் சம்பாதிக்க முயற்சி செய்வார்கள். இவரது செய்கையால் பலரை பகைத்து கொள்ள நிலை ஏற்படும். பேசிய காரியத்தை கெடுத்துக் கொள்வீர்கள். கடன் போன்ற அமைப்பு உண்டாகும். செலவுகள் கூடும். தொல்லைகள் வாட்டும். ஆரோக்கியமாக இருக்க மாட்டீர்கள். நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்படுவீர்கள். வாயு தொல்லையால் அவதிப்படுவீர்கள். புதன் ஆட்சியோ உச்சியமோ பெற்றிருக்க கல்வியில் அதிக மதிப்பெண்ணை பெறுவீர்கள். நாளைய தினம் ஆறாவது இடத்திலே குரு இருந்தால், ஆறாவது இடத்திலே சுக்கிரன் இருந்தால், சனி இருந்தால், ராகு இருந்தால் என்னென்ன பலன் என்பதை தொடர்ந்து கவனிக்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ராகு பெயர்ச்சி 2025 ராஜ வாழ்க்கை பொற்காலம் இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும். யார் அந்த ராசிக்காரர்? ராகு கேது பெயர்ச்சி இந்த மே மாதத்திலே நடக்க இருக்கிறது. அதிலே ராஜ வாழ்க்கை பொற்காலம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். dhanusu ராசிக்காரர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கும். நிதி நிலை மேம்படும். அதுபோல நிதி ஆதாயமும் உண்டாகும். தற்பொழுது ராகு சனியின் ராசியான கும்பத்தில் பெயர்ச்சி அடைய போகின்றார். சனியுடைய ராசியான கும்பத்தில் ராகு வருகைக்கு மிகவும் சிறப்பான பலனை தரும். dhanusu ராசிக்காரர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சமுதாயத்தில் நல்ல மரியாதை இருக்கும். நிதி நிலை மேம்படும். அதுபோல நிதி ஆதாயமும் உண்டாகும். சனி தற்பொழுது மீன ராசியிலே பயணித்து வருகிறார். மீன ராசியில் சனியின் பெயர்ச்சி சில ராசிக்காரர்களுக்கு நன்மை பலனையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலனையும் தரக்கூடும். ஆனால் தற்பொழுது ராகு சனி ராசியிலே பெயர்ச்சி அடைய போகிறார். சனியின் ராசியான கும்பத்தில் ராகு வருகை மிகவும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையிலே அடுத்த மாதம் வாக்கிய பஞ்சாங்கம் படி மே 18ஆம் தேதி ராகு தனது ராசியை மாற்றப் போகிறார். ஜோதிட ரீதியாக சனி மற்றும் ராகுவின் சேர்க்கை மிக சுபமாக பார்க்கப்படவில்லை. ஆனால் மே 18 அன்று ராகு மீன ராசியை விட்டு வெளியேறி கும்ப ராசிக்குள் பெயர்ச்சியடைகிறார். எனவே இந்த ராசி மாற்றத்தால் எந்த ராசிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சியால் நல்லதொரு பலன், மங்கள பலன், எதிர்பார்த்ததை விட அதிக ஆடம்பர பொருட்களை வாங்கலாம். அதே சமயம் ராகுவின் ராசி மாற்றத்தால் தனுசு ராசிக்காரர்கள் மன அழுத்தம் ஏற்படக்கூடும். ஆனால் பொறுமையாக இருக்கவும், அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். நிலம், சொத்து, வீடு, வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். ரியல் எஸ்டேட் துறையிலே இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பல விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். புதிய முதலீட்டில் லாபமும் கிடைக்கும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும். கும்ப ராசிக்குள் ராகுவின் பயிற்சி நல்ல பலனை பெற்றுத்தரும். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தேவையில்லாத விஷயங்களுக்கு டென்ஷன் ஆகலாம். வேலை செய்பவர்களுக்கு சுப பலன் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கலாம். சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வெளிநாடு பயணத்தின் வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பணவரவு அதிகமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ராகுவினுடைய ராசி மாற்றம் நல்லதொரு பலனை பெற்றுத்தரும். உங்களுடைய வேலைகள் அனைத்தும் வெற்றி அடையும். வருமானத்தை அதிகரிக்கக்கூடும். இதனால் நிதி நிலை மேம்படும். அதுபோல நிதி ஆதாயமும் உண்டாகும். வெளிநாட்டு நிறுவனத்தில் வேலை கிடைக்கலாம். சில முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். வேலையிலே வெற்றி பெறலாம். மன நலத்தில் மேம்பாடு, பெற்றோர் ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் குறித்து கனவு நனவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கொடுக்கப்பட்ட அந்த பதிவு என்பது பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலாபலன்கள் வெளியிடப்பட்டது. ஏப்ரல் மாத பலாபலன்களும் வெளியிடப்பட்டது. குரு பெயர்ச்சி பலன் மற்றும் ராகுகேது பெயர்ச்சி பலன் வெளியிடப்பட இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன், ராசி பலன் அன்பர்கள் அதிகபட்ச நன்மையை பெறுகின்ற வகையிலே தொகுத்து பகுத்து வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்களின் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறையை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். கவனம் தேவைப்படுகின்றன. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றியிருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவது. வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு சில ஆலோசனைகளை தருவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றியிருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு சில ஆலோசனையை தருவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். வேலைகளை உடனடியாய் முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அத்தியாவசியமான செலவுகள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைகள் உடனடியாக முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் விமர்சனங்கள் ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள்.
உத்தியோகத்தில் அதிகாரிகளிடம் பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளிடம் பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளும். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாது. சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகள் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்திலும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகள் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளும் அதிக உரிமையை எடுத்துக்கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்துக் கொள்ளாது. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் விவாதம் வேண்டாம். இதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தை சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். இதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். சிலருக்கு உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படலாம். சிலருக்கு வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலுமே புது வாய்ப்புகள் சிலருக்கு வரும். சிலர் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். சிலருக்கு உடன் பிறந்தவங்க உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படலாம். சிலர் வியாபாரத்துக்கு புதிய இடத்தை கடையை மாற்றுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலுமே புது வாய்ப்புகள் சிலருக்கு வரும். சிலருக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சிணியை நீங்கள் குறைத்து கொள்ள முடியும். கூடுதலாக மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்க சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்பராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கை குறையும். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். உதவி செய்வதற்காக வாக்கு கொடுத்தவர் சிலர் இழுத்தடிப்பார்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை குறையும். சில தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர் சிலர் இழுத்தடிப்பார்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்றன.
மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். யாரிடம் உணர்ச்சி வசப்பட்டு பேசாது. வழக்கில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனை வரக்கூடும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.